நிலத்துக்கு போய் காய்கறிகளை எடுத்துட்டு வந்த சாரதா சோகமா உட்கார்ந்திருந்தாங்க. பிரசாத் கூட ஏதோ சோகமாவே இருந்தாரு. அந்த இடத்துக்கு Anamika வந்தா. ஐயோ அத்த, எப்ப வந்தீங்க நீங்க? நான் கிச்சன்லயே வேலையா இருந்துட்டேன். வேலையில அப்படியே மறந்துட்டேன். சாப்பிட ஏதாவது கொண்டு வரட்டுமா அத்த? இதுக்கு மேல என்னத்த சாப்பிடுறதுமா? கொஞ்சம் நிமிந்து வானத்தை பாத்தியா? என்னாச்சு என்னாச்சு வானத்துக்கு அத்த?
வானம் கருமேகத்தோட சூழ்ந்துகிட்டு இருக்குமா. இனி தினந்தோறும் மழை பெய்ய போகுது.
நம்ம போட்ட பயிருக்கெல்லாம் பிரச்சனை வரும்னு பயப்படுறீங்களா மாமா? கவர்மெண்ட் தான் நஷ்ட ஈடு தராங்களே. நஷ்ட ஈடெல்லாம் அப்புறம், நம்ம வீடே இதுல அடிச்சுட்டு போச்சுன்னா என்ன பண்றது? அந்த நிலைமைய யோசிச்சியா? என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியல. என்ன அத்த சொல்லிட்டு இருக்கீங்க? நம்ம வீடு எப்படி உடைஞ்சு போகும்?
அம்மா Anamika, உனக்கு தெரியாதே, ஒரு தடவை பெரிய மழைக்கு வெள்ளம் வந்தது. அந்த வெள்ளத்துல எக்கச்சக்க கஷ்டம் வந்துச்சே. நம்ம இருக்கிறது தாழ்வான பகுதி. நம்ம ஏரியால நிறைய வீடுங்க இடிஞ்சிருக்கு. அந்த நேரத்துல ஊரை விட்டுட்டு நிறைய பேர் போயிட்டாங்க.
இந்த வருஷம் அந்த மாதிரி மழை தான் பெய்யும்னு நியூஸ்லலாம் சொல்றான். நம்மளும் இந்த தடவை இந்த ஊரை விட்டு போக வேண்டிய நிலைமை வரும், பயமா இருக்கு.
நம்ம வீடு கூட இப்ப சரியில்ல. வெள்ளம் வரும்போது நம்ம வீடும் இடிஞ்சு விழுந்துரும், தண்ணில அடிச்சிட்டு போயிடும்னு உன் அத்தை பயப்படுறா.
அப்படின்னு பிரசாத் சொல்லிட்டு இருக்கும்போது அங்க ரமேஷ் வந்தான். ரமேஷ் வரும்போதே டென்ஷனா வந்துட்டு இருந்தான்.
அம்மா, இப்பதான் ரெட் அலர்ட்லாம் கொடுத்திருக்காங்க. நம்ம ஏரியால இருக்கிற எல்லாரும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்றாங்க.
போச்சா நாராயணா, நான் நினைச்ச மாதிரியே நடக்க போகுது. எங்களை காப்பாத்து கடவுளே, நாங்க என்ன பாவம் பண்ணோம், எங்களை காப்பாத்து.
உங்க அத்தை இப்படி கலாட்டா பண்றான்னு நினைக்காத. எனக்கே இந்த நிலைமைய பார்த்தா கொஞ்சம் பயமா தான் இருக்குன்னு சொல்லணும். முதல்ல இவள பார்த்தா தான் பயமா இருக்கு.
என் கஷ்டமும் பயமும் உங்களுக்கு கிண்டலா இருக்கா? எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லிட்டே இருக்கீங்க. அத்த, கவலைப்படாதீங்க அத்த. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு பரிகாரம் இருக்கும். அத நம்ம தானே யோசிக்கணும். இந்த வெள்ளத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு தேடுவோம்.
எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு. வெள்ளம் வரும்போது நம்ம கூரை மேல ஏறி நின்னுக்கிட்டா என்ன?
அடே மடையா, நம்ம இருக்கிறது தாழ்வான இடம். வெள்ளம் வந்துச்சுன்னா வீட்டோட அடிச்சிட்டு போயிடும். கூரை மேல இருக்கிற நம்மளும் போயிடுவோம். கூரை மேல போறத விட்டுட்டு வேற ஏதாவது ஒன்னு சொல்லு.
வேற ஒரு வேலை பார்க்கலாமா? வெள்ள தண்ணி வர வர பக்கெட்ல மொண்டு ஊத்திரலாம். அப்போ வெள்ளம் நம்ம வீட்டுக்குள்ள வராதே.
ரொம்ப நல்லா இருக்கு. ஒரேடியா வெள்ள தண்ணி வந்து மூழ்குச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? தண்ணிய மொண்டு ஊத்துறேன்னு தண்ணியோட போயிடுவீங்க. உங்க மண்ணு மூளைக்கு இத விட வேற நல்ல யோசனையே கிடைக்கலையா? அம்மா Anamika, உனக்கு ஏதாவது யோசனை வந்துதா? அத்த, இப்ப இருக்கிற மனநிலைக்கு நம்ம இப்ப இத பத்தி பேசாம இருக்கிறது தான் நல்லது. எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், வந்து சாப்பிடலாம் வாங்க.
Anamika எல்லாருக்காகவும் சாப்பாடு செஞ்சா. பிரசாதும் ரமேஷும் வேக வேகமா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சாரதா மட்டும் யோசனையாவே இருந்தாங்க. தன்னோட புருஷனை பார்த்து, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நாளையில இருந்து சாப்பிடுவோமோ மாட்டோமோ, நம்ம நிலைமை என்னத்துக்கு ஆகப் போகுதோ தெரியல.
அம்மா Anamika, இன்னிக்கு குழம்போல அட்டகாசம் பண்ணிட்டம்மா. ராத்திரிக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிடுமா. நாளைக்கு கூட இருந்தா வை.
நாளைக்கு நம்மளே இருப்போமான்னு தெரியல. குழம்பு நாளைக்கு ரொம்ப அவசியம்தான் உங்களுக்கு. நானும் இத்தனை வருஷமா சமைச்சு சமைச்சு உங்களுக்கு கொட்டிக்கிட்டு இருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் குழம்பு எடுத்து வைம்மா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிருக்கீங்களா? பொண்டாட்டி சமையல் யாருக்கு புடிச்சிருக்கு?
சரிம்மா, நாளைக்கு நீ சம நல்லா இருக்குன்னு நான் சொல்றேன். இதுல என்ன வந்தது?
இப்படி பிரசாதும் சாரதாவும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அனாமிகாவுக்கு ஒரு நல்ல ஐடியா வந்தது. அத்த அத்த, இப்பதான் எனக்கு ஒரு நல்ல யோசனை வந்திருக்கு. இனி வெள்ளம், மழை, ஏன் பூகம்பம் கூட ஒன்னும் செய்யாது.
என்னம்மா அது? உனக்கு ஏதாவது சக்தி வந்துருச்சா?
ஐயோ, அது இல்ல மாமா, என் யோசனைய கேளுங்க, நீங்களே பாராட்டுவீங்க. முதல்ல யோசனை என்னங்கறத சொல்லுமா, அத மெச்சுக்கலாமா வேணாமான்னு நான் சொல்றேன் உனக்கு. அது என்னன்னா அத்த, நம்ம ஒரு அண்டர் கிரவுண்ட் வீட்டை கட்டலாம். அது மூலமா நமக்கு என்னைக்கும் எந்த பிரச்சனையும் வரவே வராதுல்ல. வெயில்ல இருந்து, மழையில இருந்து, குளிர்ல இருந்து, இவ்ளோ எதுக்கு, பூகம்பமே வந்தாலும் ஒன்னாகாது. அந்த அண்டர் கிரவுண்ட் வீடு நம்மள காப்பாத்தும். நீ சொல்றதெல்லாம் நல்ல ஐடியாவா தான் இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் ஒரே நாள்ல பண்ண முடியுமா? இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாதேம்மா மருமகளே. சாத்தியமாகும் அத்த. நம்ம நாலு பேரும் மனசு வச்சா உடனடியா அண்டர் கிரவுண்ட் வீட்ட கட்டி முடிச்சிடலாம் அத்த. இன்னும் 2 நாள்ல புயல் வரும்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதுக்குள்ள நம்ம அண்டர் கிரவுண்ட் வீட்டுக்குள்ளேயும் போயிடலாம். அப்படி பண்ணோம்னா நம்ம வேற ஊருக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காது, இங்கேயே இருக்கலாம். மழையெல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வீட்ல சந்தோஷமா இருக்கலாம்.
அடடடடடடே, நல்ல ஐடியாம்மா, சூப்பர் யோசனை. என் மருமக எப்படிரி தெளிவான பொண்ணு. பாத்தல்ல, நம்ம பிரச்சனைய ஒரு நொடியில சரி பண்ணிட்டா.
இது நொடியில ஆகற காரியம் ஒன்னும் கிடையாது. எல்லாரும் சேர்ந்து பயங்கரமா கஷ்டப்படணும் அப்படின்னு சாரதா சொன்னதும் குடும்பம் மொத்தமும் சேர்ந்து அண்டர் கிரவுண்ட் வீட்டை கட்டுறதுக்கு ஆரம்பிச்சாங்க. அனாமிகாவும் சாரதாவும் கடப்பார மம்பட்டியெல்லாம் கொண்டு வந்து தரைய தோண்டுனாங்க. இன்னொரு பக்கம் ரமேஷும் பிரசாதும் அந்த மண்ணை கொண்டு போய் வேற இடத்துல போட்டாங்க. இப்படி குடும்பம் மொத்தமும் சேர்ந்து மண்ணை தோண்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஊரு பஞ்சாயத்து தலைவர் வந்தாரு.
என்னம்மா இது? என்ன காரியம் பண்றீங்க? யாராவது செத்தாதான் இப்படி குழிய தோண்டுவாங்க. நீங்க இப்படி பண்றது மூலமா ஊருக்கே துரதிர்ஷ்டம் வரும். இத நீங்க இப்பவே நிறுத்தலன்னா பஞ்சாயத்து வச்சு தண்டனை கொடுப்பேன்.
ஏம்பா ரங்கையா, இது எங்களோட வீடு, எங்க வளாகம். எங்க வளாகத்துக்குள்ள நாங்க என்ன வேணாலும் பண்ணிப்போம், எங்களுக்கு அதுக்கான உரிமை இருக்கு. இங்க வந்து என்ன கத்திக்கிட்டு இருக்க? மழை வர்ற மாதிரி இருக்கு, போய் உன் நிலத்தையும் வீட்டையும் காப்பாத்திக்க போ.
இங்க பாருங்க சாரதாம்மா, நான் சொல்றது உங்க நல்லதுக்காகவும் நம்ம ஊரோட நல்லதுக்காகவும் தான். ஊருக்கு நல்லது நடக்கணும்னு நினைச்சா நீங்க இப்படி பண்ண மாட்டீங்க. மரியாதையா இந்த வேலைய நிறுத்துங்க, இல்ல ஊர் மக்களையெல்லாம் திரட்டிக்கிட்டு நான் இங்க வருவேன்.
உன்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் பயப்படுற ஆள் இந்த சாரதா இல்ல. நீ யார வேணா கூட்டிக்கிட்டு வா, என்ன வேணா பண்ணு, அதுக்கெல்லாம் அசர்ற ஆள் இல்ல நான்.
பாத்துக்கிட்டே இருங்க என்ன பண்றேன்னு.
அப்படின்னு சொல்லிட்டு ரங்கையா அந்த இடத்த விட்டு போனான். ரங்கையா அந்த இடத்த விட்டு போனதும் Anamika யோசிக்க ஆரம்பிச்சிட்டா. பயங்கரமா யோசிச்சா. அடடடடே, இதுக்கே இவ்ளோ யோசிச்சா எப்படிமா மருமகளே? இன்னும் நிறைய வேலை இருக்கு, நம்ம அதை பார்க்கலாம். யார் வந்தாலும் வேலைய மட்டும் நிறுத்தக்கூடாது. அவர் ஒன்னும் செய்ய மாட்டாருல்ல அத்த? மறுபடியும் எனக்கு பிரச்சனையை இழுத்து விட விருப்பமே இல்ல. இங்க பாருமா Anamika, சில நாய்ங்கெல்லாம் குரைக்கும், அது மட்டும்தான் அதுக்கு தெரியும். இன்னும் சில நாய் கத்தாது, வந்து கடிக்கும். இந்த ரங்கையா குரைக்கிற நாய், கடிக்கிறவெல்லாம் கிடையாது.
அடடடடே, ஆட்டோக்கு பின்னாடியே எழுதலாமே.
முதல்ல மம்பட்டி எடுத்து வேலைய பாருங்க.
அம்மா, சீக்கிரமா இந்த வேலைய முடிக்கணும். இன்னும் கொஞ்சம் சேர்ந்து கஷ்டப்படலாம்.
சரி, பிரேக் இல்லாம வேலை செய்யலாம். இப்படி எல்லாரும் சேர்ந்து வேகமா வேலைய ஆரம்பிச்சு செஞ்சாங்க. அன்னைக்கு அர்த்தராத்திரி வேலையில அண்டர் கிரவுண்ட் வீட்டை ஏற்பாடு பண்ணாங்க. அந்த வீட்டுக்குள்ள வந்து, நம்மளோட அண்டர் கிரவுண்ட் வீடு ரெடி ஆயிடுச்சு அத்த. இனி நமக்கு தேவையான பொருட்களை எல்லாம் கொண்டு வர்றதுதான் பாக்கி.
அம்மா Anamika, தின்பண்டங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்க வச்சிரலாம்.
குடிக்கிறதுக்கு தண்ணி, போட்டுக்கிறதுக்கு துணி, போத்திக்கிறதுக்கு போர்வை, இப்படி எல்லாத்தையும் கூட கொண்டு வரணும். இங்க எல்லாம் பத்திரமா இருக்கும்.
அப்படின்னா அந்த வேலையையும் வேகமா செஞ்சிரலாமே.
அப்படின்னு நாலு பேரும் சேர்ந்து அவங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து கீழ வச்சாங்க. பயங்கரமான மழை ஆரம்பிச்சுது. பயங்கரமான வெள்ளமும் வந்துச்சு. ஆச்சா, எல்லாத்தையும் கொண்டு வந்தாச்சு இல்லையா? வெள்ளம் கூட வந்துருச்சு. ஆனா நமக்கு ஒன்னும் ஆகாது. ஆமா அத்த, அண்டர் கிரவுண்ட் வீட்ல எல்லாம் தயாரா இருக்கு.
மழை ஜாஸ்தியா பெய்யுது. நாளைக்கு வெள்ளம் இன்னும் அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன். அம்மா Anamika, உன்னால இந்த அண்டர் கிரவுண்ட் வீட்ல நம்ம சந்தோஷமா இருக்கோம். உன் கையால ஒரு மீன் குழம்பு வச்சு குடுமா. இந்த மழையில மீன் குழம்பு சாப்பிட்டா அற்புதமா இருக்கும்.
இப்ப அது ஒண்ணுதான் குறையா இருக்குல்ல? நம்ம மேல மழை ஒண்ணும் பெய்யலல்ல?
ஆமா பின்ன, மழை பெஞ்சாலும் பெய்யலனாலும் வயத்துக்குள்ள பசி வரதானமா செய்யும். அம்மா, மேல சத்தத்த பாத்தியா? மழை பயங்கரமா பேஞ்சுகிட்டு இருக்கு.
அந்த ரங்கையாவோட பாடு இப்ப தெரியும் பாரு. அவன் என்ன நினைச்சாலும் செஞ்சிரலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப பாத்தியா, அவனும் இந்த ஊரை விட்டு போறது நிச்சயம். இந்த வெள்ளம்லாம் நிக்கிறதுக்கு எவ்ளோ நாள் ஆகும் அத்த? பார்த்தா 5-6 நாட்களுக்கு மேல ஆகும் போல இருக்கே. அத சொல்ல முடியாதுமா. 10 நாள் ஆனாலும் தண்ணி குறையாதுமா. அது வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு தான் இருக்கணும். இப்ப நமக்கு எந்த பிரச்சனையும் இல்ல இல்லையா? இந்த அண்டர் கிரவுண்ட் வீட்ல சந்தோஷமா இருக்கலாம். சரிங்க அத்த, இந்த வீடு உங்களுக்கு ரொம்ப புடிச்சிருச்சு போல இருக்கு. என்னம்மா இந்த கேள்வி கேக்குற? அற்புதமா இருக்கு. அதிரி போயிடுச்சு போ. இவ்ளோ வருஷமா எனக்குள்ள இருந்த பயத்த நீ போக்கிட்ட. முதல்ல இது சாத்தியம் இல்லன்னு தான் நான் நினைச்சேன். இந்த வீடு முழுசா பூர்த்தி அடையற வரைக்கும் எனக்கு நம்பிக்கை இல்ல. இப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. இந்த யோசனை முன்னாடியே வந்திருந்தா இந்த ஊர் மக்களுக்கு கூட சொல்லிருக்கலாம்ல. அவங்க கூட ஊரை விட்டு போக வேண்டிய நிலைமை வந்திருக்காது. அவங்க கூட நம்மள மாதிரி அண்டர் கிரவுண்ட் வீட்டை ஏற்பாடு பண்ணியிருந்திருப்பாங்க.
அந்த வேல மட்டும் நடந்திருக்காதும்மா. அந்த ரங்கையன பாத்தல்ல, நம்மளையே அண்டர் கிரவுண்ட் வீடு கட்ட விடல, துரதிர்ஷ்டம்னு சொன்னான். அப்படிப்பட்டவன் மத்தவங்க நல்லா இருப்பாங்கன்னு இத செஞ்சுக்கோங்கன்னு விட்டுருப்பான்னு நினைக்கிறியா? நம்ம சொல்லாததே நல்லதா போச்சு. அப்படின்னா ஊர் மக்களை நம்மளால காப்பாத்த முடியாதா அத்த? காப்பாத்த முடியுமா? இதோ நம்ம அண்டர் கிரவுண்ட் வீட்ட கட்டி சந்தோஷமா இதுக்குள்ள இருக்கோம் இல்லையா? இந்த வெள்ளம் மட்டும் குறையட்டும். நம்மளையே உதாரணமா காமிச்சு இந்த ஊர் மக்களுக்கு விஷயத்த சொல்லுவோம். கண்டிப்பா எல்லாரும் நம்ம பேச்ச கேப்பாங்க.
கேக்கறது என்ன, அந்த ரங்கையன நிக்க வச்சு கேள்வியும் கேப்பாங்க.
ஒத்து ஊதுனதெல்லாம் போதும், என்ன சாப்பிடணும் ஏது வேணும்னு எடுத்துட்டு வாங்க. Anamika குடும்பம் அன்னைக்கு சாயந்தரம் சந்தோஷமா சாப்பிட்டாங்க. ஒரு வாரம் அப்படியே போச்சு. மழை தண்ணி குறைஞ்சுது. வெளியூர் போனவங்க எல்லாரும் மறுபடியும் அவங்கவங்க வீட்டை பார்க்க வந்தாங்க. Anamika செஞ்ச வேலை ஊருக்குள்ள எல்லாருக்கும் தெரிய வந்தது. ரங்கையா Anamika வை பயங்கரமா பாராட்டுனான்.
சபாஷ் Anamika, நல்ல வேலை தான் செஞ்சிருக்க. நம்ம ஊருக்கு வந்த மிகப்பெரிய ஆபத்த தடுத்து நிறுத்திருக்க. உன்னை பார்த்து நாங்களும் கத்துக்கறோம்மா. என்ன ஆனாலும் நீ சாரதா அம்மா மருமகளாச்சே. இல்ல இல்ல, Anamika வோட மாமியார் சாரதா.
பிரசாத் சொன்னதை கேட்டு எல்லாரும் அங்க சிரிச்சாங்க. அன்னையில இருந்து Anamika குடும்பம் இந்த மாதிரி ஏதாவது இயற்கை பேரிடர் வரும்போது அண்டர் கிரவுண்ட் வீட்டுக்கு போய் சந்தோஷமா இருந்தாங்க. ஊர் மக்கள் கூட Anamika சொன்னதை தான் கேட்டுட்டு இருந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். சாரதா குடும்பம் ரொம்ப ஏழை குடும்பம். அது ஒரு கூட்டு குடும்பம். குடும்பத்துல உள்ள எல்லாருமே கஷ்டப்பட்டு பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க சம்பாதிக்கிற பணம் மொத்தமும் அவங்க கடனை கொடுக்கவே சரியா போயிடுச்சு. இதனால அவங்க கையில பெருசா பணம் தங்கல. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் 3 மருமகள்களும் அவங்க வேலை செய்யற ஹோட்டல்ல இருந்து வேலைய முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அவனி, அஞ்சலி, இன்னைக்கு நம்ம வீட்ல ஏதாவது ஸ்பெஷலா தயார் பண்ணலாமா? ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டு இருந்தோம்ல, பணம் இல்லாம நம்மளால எதுவுமே செய்ய முடியாம போயிடுச்சு. இன்னைக்கு நமக்கு கொஞ்சம் பணம் கிடைச்சிருக்கல, வீட்டுக்கு ஏதாவது வாங்கிக்கிட்டு போய் தயார் பண்ணலாமா? சரிக்கா, நான் பிரியாணி தயார் பண்றேன். அக்கா, நான் பாயாசம் தயார் பண்றேன்க்கா. நான் சிக்கன் கறி சாம்பார் ரெண்டையும் செய்யறேன். இன்னைக்கு நம்ம குடும்பத்தோட எல்லாரும் திருப்தியா உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சு மார்க்கெட்டுக்கு போய் அவங்களுக்கு தேவையான சாமானெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. வர்ற வழியில திடீர்னு மழை வர ஆரம்பிச்சிருச்சு. 3 பேரால தொடர்ந்து நடக்க முடியாம ஒரு மரத்தடியில நின்னாங்க. என்னது இது, திடீர்னு இவ்ளோ மழை பெய்யுது? வீட்டுக்கு போறதுக்குள்ள மழை ரொம்ப பெருசாயிடுமோ என்னமோ.
ஆமாக்கா, மழை ஆரம்பிச்சா நிக்கவே நிக்காது. வீட்டுக்கு போறதுக்குள்ள பெரிய மழை வந்து வீதியெல்லாம் தண்ணி ஆயிடும். வீட்டுக்கு நம்ம எப்படிக்கா போறது? நீச்சல் அடிச்சுட்டு தான் போகணும் அப்படின்னு மூணு பேரும் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள ஒரு வயசான அம்மா அங்க வந்தாங்க. அவங்க கையில 3 குடைகள் இருந்தது. அம்மா, நீங்க எல்லாரும் வீட்டுக்கு போகணும்னா எல்லாருக்கும் கொடை வேணும்ல. இந்த 3 கொடையும் வித்துட்டேன்னா நான் கூட வீட்டுக்கு போயிடுவேம்மா. கொடை எவ்வளோ விலைன்னு சொல்லுங்கம்மா, எடுத்துக்கிறோம். நாங்களும் வேகமா வீட்டுக்கு போகணும். 100 ரூபாம்மா ஒரு கொடை. சின்ன கொடை தானே அக்கா அது? 3 கொடைய வாங்கினா எல்லாரும் வீட்டுக்கு போயிடுவோம். ஒன்னே ஒண்ணு வாங்கினா 2 பேரும் நனைஞ்சிட்டு போவோம். சரி கொடுங்க, மூணையும் வாங்கிக்கிறோம் அப்படின்னு 300 ரூபாய் கொடுத்து 3 கொடைய வாங்கினாங்க. 3 பேரும் சேர்ந்து 3 கொடையில போனாங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா Anamika, ஐயோ, அவங்கள்ட்ட இருக்க 3 கொடையும் கொடுத்துட்டாங்க. மழையில அவங்க எப்படி போவாங்க? ரொம்ப வயசானவங்க மாதிரி இருக்கு. நீங்க வீட்டுக்கு போங்க, அவங்க யாருன்னு பார்த்து அவங்கள வீட்ல விட்டுட்டு வரேன். அஞ்சலி அவனி 2 பேரும் அதுக்கு சரின்னு சொல்லிட்டு அவ கையில இருக்கிறத வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. Anamika அந்த வயசானவங்க கிட்ட வந்து, இங்க பாருங்கம்மா, நீங்க எங்க போகணும்னு சொல்லுங்க, உங்க வீடு வரைக்கும் நான் கூட்டிட்டு வந்து விடுறேன். என் வீடு ரொம்ப தூரத்துல இருக்கு. நீ என் கூட வந்து சிரமப்பட வேண்டாமா. எப்படியாவது நானே போய்க்கிறேம்மா, நீ போம்மா. அப்படியா பாட்டிமா, சரி ஓகே, இந்த கொடைய எடுத்துட்டு போங்க. நடுவுல பாத்தீங்கன்னா இந்த கொடைய என்கிட்ட கொடுங்க. அதுக்கு அவங்க சரின்னு சொல்லி கொடைய எடுத்துக்கிட்டு போனாங்க. Anamika வேக வேகமா ஓடி வந்து அவனி அஞ்சலி கிட்ட வந்துட்டா. வர வர உன் இறக்கம் ரொம்ப கீழே போயிட்டு இருக்குக்கா, உன் கொடைய விட்டுட்டு நனைஞ்சிட்டு வந்திருக்கியா அப்படின்னு சொன்னா அவனி. அதை கேட்டு Anamika சிரிச்சுக்கிட்டு, நம்ம கிட்ட 2 கொடை இருக்குல்ல, எப்படியாவது நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனா. 3 பேரும் இப்படி நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பாப்பா எதிரில வந்தா. ஆண்டி, நான் பக்கத்து தெருவுக்கு போகணும், அந்த கொடைய கொஞ்சம் கொடுக்குறீங்களா? மழையில நினைச்சா எனக்கு ஜுரம் வரும் அப்படின்னு அந்த குழந்தை அவனி கிட்ட சொன்னான். அதுக்கு அவனி, கொடை குடுக்கறது கஷ்டமா, நான் உன்னை கூட்டிட்டு போய் விட்டுட்டு வரேன். அதுக்கு அந்த குழந்தை சரின்னு சொன்னா. மத்த 2 பேரும் ஒரு கொடையில போய்கிட்டு இருக்கும்போது அவனி அந்த குழந்தைய கூப்பிட்டுக்கிட்டு இன்னொரு கொடையில போயிட்டு இருந்தா. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா, இதுதான் எங்க வீடு, உங்களுக்கு ரொம்ப நன்றி ஆண்டி. அவனி பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருந்தா. அப்போ 2 மருமகள்களும் பாதி தூரம் போயிட்டாங்க. அவங்க போய்கிட்டு இருக்கும்போது ஒரு வயசான தாத்தா எதிரில வந்தாரு.
அம்மா, என்கிட்ட ஒரு பெரிய கொடை இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் இந்த பெரிய கொடையில போங்க. நீங்க சின்ன கொடைய கொடுங்க, அதுல நான் வீட்டுக்கு போறேன். பாவம், ரெண்டு பேரும் அந்த சின்ன கொடையில எப்படி போவீங்க?
அடடே பரவாயில்ல தாத்தா, நாங்க எப்படியாவது வீட்டுக்கு போய்க்குவோம், நீங்க ஜாக்கிரதையா போங்க.
என் வீடு பக்கத்துல தாம்மா இருக்கு, அதான் கேட்டேன். அத குடுத்துட்டு இத எடுத்துட்டு போங்க.
அந்த கொடையில ஓட்டை இருக்கு, அதனால தானா இத எங்க கிட்ட தள்ள பாக்குறீங்க? அதுக்கு அவரு எதுவுமே பேசாம இருந்தாரு. அது என்ன விஷயம்னா, எங்களது புது கொடை தாத்தா, இத குடுக்கறதுக்கு மனசு கொஞ்சம் வரமாட்டேங்குது. அதுக்கு கூட அவரு எதுவுமே பேசாம நின்னுட்டு இருந்தாரு. சரி விடுடி, அவரு நமக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாரு. பழைய கொடைய வாங்கிக்கிட்டு புது கொடைய கொடுத்து அனுப்பிடலாம் நம்ம. எனக்கு ஏதோ இது சரின்னு படுது. அத கேட்ட உடனே அஞ்சலி, சரி சரி இந்த கொடைய எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னா. அவர் கொடைய வாங்கிக்கிட்டு போனாங்க. ரெண்டு பேரும் வீடு போய் சேர்ந்தாங்க. பின்னாடியே அவனி கூட வந்தா. வீட்டுக்கு வந்த உடனே அவங்க கையில இருந்த ரெண்டு கொடையும் பறந்து போயிடுச்சு. அத பார்த்துட்டு அவங்க ஐயையோ கொடை பறந்து போயிடுச்சேன்னு கவலைப்பட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட திடீர்னு 3 குடைகள் பிரத்யட்சயாச்சு. அத பார்த்து அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. அடடா, 3 கொடையும் நல்லா இருக்கே, திடீர்னு வந்திருக்கு, பெரிய பெரிய கொடையா இருக்கு அப்படின்னு ஒரு கொடைய எடுத்தா அஞ்சலி. அஞ்சலி அதை எடுத்த உடனேயே அது செப்பு கொடையா மாறிப்போச்சு. அத பார்த்த உடனேயே, அடடடடே, இத பாருங்களேன், இந்த கொடைய புடிச்சதும் செப்பு ரூபத்துல மாறி போயிடுச்சு, மாய மந்திரம் செஞ்ச மாதிரி இந்த கொடை எங்க இருந்து தான் வருது அப்படின்னு அஞ்சலி நினைச்சுக்கிட்டு இருந்தா. அப்போ அவனி, நான் புடிச்சா கூட சிகப்பு கலர் ஆகும்னு நினைக்கிறேன் அப்படின்னு போய் இன்னொரு கொடையை எடுத்தா. அது உடனே வெள்ளி ரூபத்துல மாறிடுச்சு. அத பார்த்த அவனி, சந்தோஷமா இருக்கு, ஆச்சரியமா இருக்கு, உனக்கு செப்பு, எனக்கு வெள்ளி வந்திருக்கு, விசித்திரமா இருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது Anamika எனக்கு என்ன வரப்போகுதுன்னு இன்னொரு கொடையை எடுத்தா. அந்த கொடை தங்கமா மாறி போயிடுச்சு. அத பார்த்த Anamika ரொம்ப ஆச்சரியப்பட்டா. ரொம்ப விசித்திரமா இருக்கு, தங்கம், வெள்ளி, செப்பு கொடைகள், இது எங்க இருந்து வந்ததுன்னு ஒன்னும் புரியலையே, ரொம்ப விசித்திரமா இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அங்க சாரதா வந்தாங்க. அவங்க கையில இருக்க குடைகளை பார்த்தாங்க. என்னது இது, வெள்ளி, செப்பு, தங்க குடைகளை வச்சுக்கிட்டு இருக்கீங்க, இத வாங்க உங்களுக்கு ஏது பணம்? அதுக்கு அவங்க அது வரைக்கும் என்ன நடந்ததோ அது எல்லாத்தையும் சாரதா கிட்ட சொன்னாங்க. நல்ல விசித்திரமா இருக்கே, வர்ற வழியில நரி முகத்துல முழிச்சிங்களா என்ன, இல்லனா ஏதாவது கடவுள் வந்து வரம் கொடுத்தாரா? அப்ப அவங்க அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்ல அப்படின்னு சொல்லும்போது Anamika இத சொன்னா. அத்த, நிஜமாவே கடவுள் மனுஷங்க ரூபத்துல எங்களை சோதிக்க வந்திருப்பாரோ அப்படின்னு கொடைய வாங்கினவங்க கிட்ட இருந்து ரெண்டு பேருக்கு உதவி செஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் சொன்னாங்க. அது எல்லாத்தையும் சாரதா விவரமா கேட்டாங்க.
அத கேட்ட மாமியார், அப்போ உங்க மனசுக்கு தகுந்த மாதிரி நடந்திருக்கு. Anamika வயசான அம்மாவை பார்த்து இறக்கப்பட்டு கொடை கொடுத்தா, அதனால அவ தொட்ட கொடை தங்கமாயிடுச்சு. அடுத்து அவனி சின்ன குழந்தைய அவ வீட்ல கொண்டு போய் விட்டுருக்கா, அதனால அவளோட கொடை வெள்ளியா மாறிருக்கு. அஞ்சலி சந்தேகத்தோட அவருக்கு உதவி செய்யலாமா இல்ல நமக்கு நஷ்டம் ஏற்படுத்துறாரான்னு யோசிச்சதுனால அவளோட உதவி சந்தேகத்தோட இருந்தது. Anamika சொன்ன காரணத்தினால அவ கொடைய எடுத்து கொடுத்தா. சந்தேகத்தோட உள்ள மனசுங்கிறதுனால அவ புடிச்ச கொடை செப்பு கொடையா மாறிருக்கு அப்படின்னு விவரமா சொன்னாங்க சாரதா. அதுக்கு அவங்க, நீங்க சொன்னது நிஜமா இருந்தா எங்க கிட்ட வந்தவங்க கடவுளா இல்ல சாமியாரா வேற யார் அத்தைன்னு கேட்டாங்க. Anamika சொன்ன மாதிரி மனிதர்கள் ரூபத்துல தான் கடவுள்லாம் வருவாங்க, உங்களை சோதிச்சு பரிசு கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்குள்ள அவங்களே பேசிக்கிட்டு கொஞ்சம் மழை குறைஞ்சதுக்கு அப்புறமா 3 குடையையும் வித்தாங்க. அத வித்ததுனால நிறைய பணம் கிடைச்சது. அந்த பணத்தை 3 பேரும் சமமா பிரிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க ரொம்ப வசதியான வாழ்க்கைய வாழ்ந்தாங்க. திரும்பவும் வறுமை அப்படிங்கிற கோட்டுக்குள்ள அவங்க போகவே இல்ல. அவங்க லைஃப் ஸ்டைலு பூர்த்தியா மாறிடுச்சு. அவங்க கணவர்கள் கூட அவங்க வாழ்க்கையில நடந்த அதிசயத்தை பார்த்து ஷாக் ஆகி சந்தோஷப்பட்டாங்க. ஆனா அவனி அஞ்சலி மட்டும் ஒரு விதமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் கூட Anamika அக்கா மாதிரி தங்கமான மனசோட நடந்துக்க முயற்சி பண்றேன். இதுக்கு மேல உதவின்னு கேட்டு வர்ற யாரையுமே நானு சந்தேக பார்வையோட பார்க்க மாட்டேன். நேரடியா உதவி செய்யறேன். நான் கூட அதேதான், Anamika அக்கா மாதிரி நல்ல மனசோட நடந்துக்குவேன். ஆனாலும் நம்மள யாருக்கு லாபம் வந்தாலும் அதை சரிசமமா பகிர்ந்துக்கணும். அப்பதான் பிரச்சனை இருக்காது. அது மட்டும் இல்ல, நம்ம மனசும் நல்ல மனசு ஆச்சுன்னா இன்னும் அதிக லாபம் கூட கிடைக்கும்ல. அது எந்த விதத்துல வேணாலும் வரலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தத மாமியார் சாரதா கேட்டாங்க. லாபத்தை எதிர்பார்த்து எதையும் செய்யக்கூடாதுன்னாங்க. அதை கேட்டு அவங்க சிரிச்சாங்க. அவங்க கடன் எல்லாம் தீந்து அவங்க குடும்பமே சந்தோஷப்பட்டுச்சு. இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா எங்க சேனலை உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர், காமெண்ட் செய்ய மறக்காதீங்க. Thank you for வாட்சிங்.